Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தண்ணி ஊத்துற அக்காவை தடுக்கிற நாயில இருந்து தகராறு பண்ற பூனைங்களுக்கு தபேலா வாசிக்கிற நாய் வரைக்கும், மேற்கொண்டு ஆட்டுக்குட்டி மொட்டை மேல உட்காந்து சாப்பிட ஓனரை தலைகீழ படுத்துட்டு நாய் கூப்பிடனு பல விதமான பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஏங்க எனக்கு ஒரே அவமானமா இருக்குதுங்க. இத்தனை நாளா இருக்கிற அந்த ஸ்கேட்டிங் போட்டை எனக்கு உருட்ட கூட தெரியுமா பாரு, படிக்கட்டுலாம் டிக்கு டிக்கு டிக்குன்னு இறங்கி ஓடுறான் சார் அவன். இந்த பாருங்கடா, வண்டியில ஆளை ஏத்த போறீங்கன்னா ஆளை மட்டும் ஏத்துங்க. இந்த டபராவை தூக்கி செட்டை தூக்கிட்டு வரலாம் தயவு செஞ்சு ஏத்தாதீங்க. பாரு, பக்கெட் தண்ணியை மொண்ணு வந்து அவன் மேல ஊத்துனா கூட பரவாயில்ல, ஏன் அழகிய சர்மத்து மேல ஊத்தினுங்கிறான்.
ஒன்றா இரண்டா உன்னழகை பாட கண்மூடி ஒரு ஓரம்.
ரெண்டு பேரும் ஆட்சின்னு சண்டை போட்டுன்னு விளையாடினாங்க இருந்தாங்க. இந்த சவுண்டு பழைய காலத்து சவுண்டை போட்டோன்னே பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் வந்துருச்சு. தள்ளி ரெண்டு அடி வந்துட்டான்.
யாரது யாரது?
போட அப்படிதான் ரவுண்டு ஒன்னு அவ்வளவுதான் அடிதடி சண்டை. இன்னைக்கு கால் அடி. ஒரு நிமிஷம் இரு, இரா இரா இரா, என்ன பண்ற? ரெஃப்ரி வேலை பாத்துனுக்கிறியா நீ?
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்.
மூணு பேரும் சேர்ந்து ப்ராமிஸ் பண்ணிப்போன்னு சொல்லிட்டு தான் டேக் எடுக்க ஆரம்பிச்சது. திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் இல்ல, ஜன்னி பூச்சிக்கிச்சு.
And say, so this is what love looks like.
பாரு, மூஞ்சில தைரியம் கம்பீரம் இன்னும் குறையுது. காலு கிலோ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, கம்பீரம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் எத்தனை பூனை வேணா ஏரியா பூனை சண்டைக்கு வர சொல்லு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
டே போடா வீட்டை விட்டு வெளியே. இத்தனை இங்க எனக்கே சாப்பாடு பத்த மாட்டேங்குது. 4 பைத்துக்குள்ள இருக்கிற 4 குடோன்ல ஒரு குடோன் எப்பயுமே எம்டியா தான் கிடக்குது. இதுல நீ வேற பாத்ரூம்ல வந்து உக்கானுங்கிற, வெளியே கிளம்பு நீ. ஏங்க பந்த தூக்கின்னு வந்து போட்டு தூக்கி போடுறா விளாடுவான்னு கூப்பிடுவான்னு பார்த்தா அரைக்கல் செங்கல் தூக்கின்னு வரா. இது தூக்கி எவன் மண்டிலேச்சு போட்டு என் பொருள் இதுவாச்சுன்னா நான் யாருக்கு பதில் சொல்றது?
கேஸுக்காரங்களே நாங்க தான்டா, கேஸுக்கு பயப்படாதவங்களே நாங்க தான்டா.
அது சாதா இடம் கிடையாது, கேபிபாராவோட கோட்டை. உருளைக்கிழங்கு நினச்சிச்சுன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. சாரி, கண்டட்ட மாதிரி போகிறேன். ஓகே, அதான் கேபிபாரா நினச்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையை எப்படி வேணா மாற்றலாம்.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை.
இதோ பாரு, ஒரு நாயா டீசெண்டாக நடந்துக்கோ. எப்படி நடக்கணும்? இதோ ஒரு நிமிஷம். இப்படி நடந்தா போதுமா? நல்லா பாரு. அவள் தான் ஆசீர்வாதம் மோட ஆன் பண்ணிட்டாரு. லைன்ல வாங்க சார், ஆசீர்வாதம் வாங்குறவங்களாம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
எல்லாம் என் நேரம் கதவு திறந்து பார்த்தா வெப் சீரிஸ் பார்த்துனுக்குறாங்க. அதுவும் இவர் நடுவில் உட்காந்துக்கிறவர் தான் ஹெட் ஏசி போட்டு போகணுமா? பத்தியா கொழுப்பு பார்த்தீங்களா?
அது என்னமோ தெரியல, கீழே இருக்கிற பச்சை பச்சை புல்லெல்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி வயிற்றுக்கு அலர்ஜியா இருக்குது. உன் மண்டையில ஏறி உக்காந்து மொன புள்ள தின்னாதான் ஒரு மாதிரி குதூகலமா இருக்குதுடா உடம்பே.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
Few minutes later.
இதுதான் புது விதமான டெக்னாலஜியா? தண்ணியை திறக்கிற நீங்க பாரு, மொதல் நாள் நீ இருக்கிறன்றதால குடிச்சிட்டு மட்டும் போறான். நாளைக்கு வா, கீழே ஸ்விம்மிங் பூல் கட்டி வைக்கிறேன். டேய் இதோ பாருடா, நான் கோவக்காரன்டா, ஒரு நிமிஷம் நில்றா, என் கோவத்தை கவனிடா. டே ப்ளீஸ், ஒரு நிமிஷம் காத்துல பறந்து போயிட போறேன், பிடிச்சி தூக்கின்னு போடா பாக்கெட் உள்ள ஜவுத்தால் கவரில் அதெல்லாம் போட்டு.
பெரிய கோபக்காரருங்க அவரு, மிலிட்டரி ஆளுங்க அவரு.
நானும் கால் மணி நேரமா நடந்துனுங்கிற பாதையோட எல்லை வரவே இல்லையா? கவர்மெண்ட் லீவா? நான் எங்கன்னா கிளம்பி போயிருச்சுங்களா?
இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
அவர் தூக்கத்துல இருந்து எழுப்புறதுக்கு வந்துருவாருங்க. எப்படி எழுப்புறதுன்னு தெரியாது. கத்தனா பிடிச்சி கழுத்து பிடிச்சி கடிப்பான். அதனால சரி அமைதியாகவும் இருக்க முடியாது. அதாவது உங்களுக்கும் பிரச்சனை இல்லாம அவருக்கும் பிரச்சனை இல்லாம ஒண்ணு பண்ணுவாரு. இது என்னோட இடம்டா, நான் தானே எப்ப பார்த்தாலும் உட்காரேன். வந்து எருமை மாடு மாதிரி உக்காந்துக்கிறது பாரு. எனக்கு கோவம் வராது, கோவம் வராது, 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 வரவே வராது. தயவு செஞ்சு ஏந்து போடா.
ஏரியா விட்டு ஏரியா வந்து
சார் எதுக்கு சாதா தண்ணியை கொடுப்போம், ஸ்பார்க்லிங் வாட்டர் கொடுப்போன்ட்டு ஒரு மூடியில் ஊற்றி கொடுக்க நக்கனோட 4 அடி தள்ளி போயிட்டானே.
சிவாஜி, சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா.
புறாக்கு பிரெட் போட்டா சுத்தி இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? நடுவுல இருக்கிறத மட்டும் தான் சாப்பிடுவாங்களா? அது சாப்பிட்றது பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அதை தூக்கி எவன் கழுத்துலயாச்சும் மாட்டி ஓட விடுறானுங்க. டாய் தள்ள, லெஃப்ட் போறவன் ரைட்டு போ, ரைட்டு போறவன் லெஃப்ட்ல போ, நடுவுல எவனும் வரக்கூடாது. நான் போற பாதையில அந்த மலை மேலே ஏறு 300 அடியா 400 அடியா, அது மேல உட்கார வை என்ன.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
சார் வாங்க ஜென்டில்மேன், எப்படி இருக்கு? கையை கூட எப்படி நல்லா போதா? இந்த கை வேணுமா? சரி இந்தா இந்தா புடி, இன்னும் உனக்கு இல்லாத கை. இதே தம்பி இங்க வா, இங்க வா. அந்த பூனையை மட்டும் கொஞ்சம் என்னைய கொஞ்சம் இல்லைன்னா ஒரு மாதிரி கலவரம் ஆயிரும். ஸோ என்னையும் சேர்த்து கொஞ்சணும், புரியுதா? சரி கொஞ்சத்துக்கு கையை மட்டும் தான் தூக்கி வந்துக்கிறியா, எல்லாம் சாப்பாடு எடுத்துட்டு வந்துக்கிறியா? எதுக்குடா ஆஃபீஸ் போறீங்க? எதுக்கு முதல்ல வீட்டை விட்டு போறீங்க? நான் தான் இருக்கிறேன்ல வீட்டில், என் கூட இருந்தா நான் என்ன சொல்றேன், வீடு கீழே இருந்தா தான் நீ லோன் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும். ஒரு 10 அடி காத்துல மாலை ஏற்றிடுவான். யார் வந்து கேள்வி கேட்க போறா? இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்றானுங்க. அதோ ஒரு கொசு. ஓனர் நீங்க கவலையே படாதீங்க, படுங்க ஓனர், பெட்ஷீட் சாத்தின்னு படுங்களா. எல்லா கொசையும் லபக் லபக்னு முழுங்கிடுறேன் நான்.
வெரி குட்ரா, பரவாயில்லையா, நல்ல ரீல்ஸ் ட்ரெண்டிங்ல இருக்கிற குதிரையா இருக்குது. இன்டர்நெட் குதிரைன்னு சொல்லிட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வித்துடலாம், கவலை விடுங்க.
Somebody, anybody, everybody scream!
Excuse me ladies பூனா, இந்த ரெண்டு காலில் உக்காந்துங்கிற பூனா இங்க பாரு கொஞ்சம், எங்கன்னா பாக்குதான்னு பத்தியா? எவ்வளவு தீனி போட்டு எவ்வளவு பாசத்தை அப்படியே சொறி வளர்த்துருப்பேன், மதிக்கவே மாட்டேங்குது. ஒரு 1000 சிசி வண்டி தெரியுமா அது? அப்படி அடியில இருந்து ஆரம்பிக்கும் போது உருன்னு பக்கத்துல யாராலும் நிக்க கூட முடியாது. வாடா சண்டைக்கு ஏந்து வா, நீ பெரிய பெரிய ஆளா தான் இவனா, வா சண்டைக்கு. நான் வரேன்னு சொல்லவே இல்லையா உங்க. நீ பாட்டுன்னு எவ்வளவு உதைக்கணுமோ உதச்சிட்டு போ, அந்த கொஞ்சம் மேலே ஏற்றி உத, அங்கதான் அரிக்குது, அங்க மட்டும் உதச்சிட்டு போயினே இரு நீ பாட்டுன்னு.
டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா, உன்னதாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான்.
இங்க பாருங்க, நாய் ஷாம்பு போட்டு தான் குளிக்க வைக்கிறேன், எவ்வளவு மழ மழ மழன்னு இருக்கிறான் பாருங்க. இப்ப கேட்டாங்களா அவங்க உன்ன? இப்ப கேட்டாங்களாடா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
சார் எனக்கு ஒரு தந்தூரி, ஒரு கிரில்லு, அதுக்கப்புறம் ஒரு mutton fry, chicken sukka, prawn fry, அதுக்கப்புறம் ஒரு நாட்டுக்கோழி வறுவல் கொடுத்தீங்கன்னா இப்போதைக்கு இது போதும். அடுத்த லிஸ்ட் அப்புறம் ஆர்டர் பண்றேன்.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான்.
ஆள் பார்க்கறது குட்டியா கபோர்டு மாதிரி இருக்கிறானேன்னு சாதாரணமா நினைச்சுக்காதீங்க சார். கோவம்லாம் பட்டான்னு வச்சுங்களா அப்படி உருண்டு ஓட ஆரம்பிச்சிருவான். வாத்துக்குட்டி வலையில் விழ செய்வது எப்படின்னு ஒரு புத்தகம் 800 ரூபா கொடுத்து வாங்கி பார்த்த பாருங்க. லேசர் லைட் அடிச்சா வாத்துக்குட்டி அப்படியே பின்னாடி துரத்தின்னு ஓடுமா. எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஓகே தான், வாத்துலயே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன்.
Go stupid. Ah! Go crazy. Go stupid. Ah! Go crazy. Yeah.
நல்ல ஒரு தெய்வீகமான குடும்பங்க, நல்ல பெரிய ஜைஜாண்டி குடும்பங்க. அப்பா அம்மா 35 குழந்தைங்க. அட பாவிங்களா,
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
வாடா தங்கமே செல்லமே வைரமேன் கூப்பிட ஒரு நாயோ பூனையோ தான் வரப்போகுதுன்னு பார்த்தா கோழியும் சேவலையும் கருகு விட்ட மாதிரி ஒருத்தன் வந்து நிக்கிறான்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்க நீ கேளுங்கண்ணா.
உன் மனசை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல, ஆனா உண்மையை சொல்லிதான் ஆகணும். அது கட்ட கிடையாது, தலைகாணி. அது நீ எவ்வளவு கொத்தனாலும் இலை வராதுடா. சாப்பாடா கொண்டா கிட்டத்தனுவா. என்னது இது? புரோட்டீன்ஸ் இருக்குதா? நியூட்ரியன்ஸு லைட்டாக கருகி போன மாதிரி இருக்குதே. சாப்பிட்டு எதனா ஆச்சுன்னா யாரு பொறுப்பு? சரி அழுவாத, சாப்பிட்றேன். போன வீடியோவில் வந்த ஒரு சில கமெண்ட்ஸுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுறேன். ஃபேஸ் ரிவீல் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணீங்க, அது எங்கன்னு கேட்குறீங்க. அதை நான் இப்போதைக்கு டெலிட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு அது ஒரு பிரச்சனை பின்னாடி போயின்னு இருக்கிறதால அந்த இஷ்யூ சால்வ் ஆன பிறகு நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இன்னொரு நண்பர் வாட்டர் மார்க்கை கொஞ்சம் பெருசாக வச்சு போடலாம்ல, எல்லாரும் வீடியோ சுட்டு போடுறாங்களேன்னு கேட்குறீங்க. நான் மாங்காய் சைஸ் சேனல் பேரை வச்சா கூட அவன் சேனல் பேரை தேங்காய் சைஸ் வச்சு போட்டுறானுங்க. மூணாவது கமெண்ட் தான் பார்த்தோன்னே என் ஹார்ட் 10 செகண்ட் நின்று போச்சு. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன். சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா புது சேனல் ஆரம்பிச்சுன்னா சொல்ல மாட்டீங்களான்றீங்க. ஏங்க இந்த சேனல் ஆரம்பிச்சு 1.5 வருஷம் ஆகுதுங்க. இப்போதான் இந்த யூடியூப் காரன் உங்களுக்கு அனுப்புறானா இதை. இதே மாதிரி நீங்களும் எதனா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய லைக் வர கமெண்ட்ஸ் நான் அடுத்த வீடியோல ரிப்ளை பண்றேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.